அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாம் உங்க ஜென்ம ராசியில இருப்பாங்க. அதாவது 7ஆம் தேதிக்கு மேல செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்ம ராசியில இருக்கும். இது கோப உணர்வுகளை சற்று அதிகமாகவே கொடுக்கும். அடுத்து அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஏற்கனவே ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனியுடைய பார்வை உங்க ஜென்ம ராசிக்கு கிடைக்கும். அடுத்து 19ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 7ஆம் இடத்துல வக்கரகதியில இருக்க போறார். உங்க ராசி அதிபதி வக்கரமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பிடிவாத குணத்தை சற்று கூடுதலாவே கொடுக்கும். பாக்கியஸ்தானத்துல ஏற்கனவே கேது, இதுவும் அந்த அளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு கிடையாது. 11, 12 ஜென்மராசி இந்த இடங்கள்ல தான் மாத கிரகங்கள் அதிகமா ஆக்டிவேட் பண்றாங்க. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனசு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்க மாதிரி இருக்கும். பிடிவாத குணம் சற்று கூடுதலா இருக்கும்.
ஒரு விஷயத்த ரொம்ப திடமா புடிச்சு வச்சுப்பீங்க. நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு ரொம்ப பிடிவாதமா இருப்பீங்க. இது நீங்க என்ன ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, என்ன ஃபீல்டுல இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிடிவாத குணத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல பிடிவாதம் பிடிப்பீங்க. அடுத்து இந்த மாதத்துல கோப உணர்வை அதிகப்படுத்தும். உங்க கூட இருக்கவங்களுக்கு உங்களோட ஷைன் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு எதிராக நிக்கிறவங்களுக்கு உங்களை பார்த்தா கொஞ்சம் பயம் வரும். அந்த அளவுக்கு கோபம் நிறைய வரும். முடிஞ்ச வரைக்கும் 7ஆம் தேதிக்கு மேல கோப உணர்வுகளை எல்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து இந்த மாதத்துல பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகளால மனநிறைவு, மன நிம்மதி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பிள்ளைகளால அனுகூலம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இதிலெல்லாம் ஒரு சாதகமான சூழல் உண்டாகும். அதே மாதிரி காதல் உறவுலையும் சாதகமான நிலை இருக்கும். தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதையெல்லாம் பார்க்கும்போது 10ஆம் இடம் சுத்தமா இருக்கு. 10ஆம் அதிபதி புதன் 11ஆம் இடத்துல தொழில் உத்தியோகம் சிறப்பாகவே இருக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை, பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். சனி பார்வை 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். நிறைய பேர் பிடிக்காத வேலையை கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கலாம். இந்த வேலையை மாத்திடலாம், இந்த தொழிலை மாத்திடலாம், வேற வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை இருக்கும். நிறைய பேருக்கு டிசம்பர் மாதத்துல உத்தியோகம் மாற்றத்தை கொடுக்கும். மாற்றத்தை நோக்கி உங்க மனசு நகரும். ஆனா போன மாசம் இருந்த அளவுக்கு இந்த மாசம் அந்த அளவுக்கு பெரிய அளவுல ப்ரெஷர் இருக்காது. தொழில் உத்தியோக ரீதியா வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமா கொடுக்கும். நீங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அவசரப்பட்டு பெரிய அளவுல கடன் வாங்கி குறிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆனா சிறிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தாராளமா நீங்க நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க உழைப்பை அதிகப்படுத்துங்க. நிச்சயமா பெரிய அளவுல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல புதிய உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேர் சும்மாவே வீட்டில் இருக்கணும்னு நினைச்சா கூட வேற வழி இல்லாம வேலைக்கு போயே ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால ஆட்டோமேட்டிக்கா வேலைக்கு தேடி போவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல் இல்லாம செலவாகும். ஏன்னா 12ஆம் இடம் ஆக்டிவா இருக்கு. 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 12ல இருக்கார். செவ்வாயும் 12ஆம் இடத்துல ஆட்சியா இருப்பார் மாத துவக்கத்துல. அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு பண தேவைகள் சற்று அதிகமாக இருக்கும். மனசு பொருளாதாரத்தை நோக்கியே பயணிக்கும். கடன் சுமை ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். வாங்கிய கடனை எப்படி கட்டுறது, இஎம்ஐ கட்ட முடியாம சிலர் தடுமாற்றமான நிலையை சந்திக்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கிறது நல்லது. ஆனாலும் 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது திடீர் விபரீத ராஜயோக பலன்களையும் கொடுக்கும். பயணத்தால ஆதாயம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றீங்கன்னா இப்போ அதுக்கு முயற்சிகள் பண்ணலாம். பயணத்தால ஆதாயம் இருக்கும். வெளி மனிதர்கள், முகம் தெரியாத மனிதர்கள், இவங்க மூலமா ஏதாவது உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க, அதுக்கு பொருளாதாரம் மட்டும் தடையா இருக்கும். நீங்க ஆசைப்படுற சில விஷயங்களுக்கு பணம் இல்லாத அமைப்பு தடையா இருக்கும். பணம் இல்லாம இந்த வேலையை என்னால செய்ய முடியலையேங்கிற ஒரு விரக்தி மனநிலை இருக்கும்.
மற்றபடி எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் பொருளாதாரத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்கனாலே இந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிடலாம். முதல் 19 நாளுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஆனால் 19ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சரியாகும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகளெல்லாம் சரியாகும். மன ஆரோக்கிய ரீதியாக இருந்த குழப்பங்கள் எல்லாம், வருத்தங்கள் எல்லாம் சரியாகும். ஆனால் பிடிவாத குணம் மட்டும் சற்று கூடுதலாக இருக்கும். மற்றபடி மருத்துவ செலவுகளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்தி கிடைக்கும். 7ஆம் அதிபதியாகிய புதன் பகவான் 11, 12 ஜென்மராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த மாதத்துல முதல் பாதியை காட்டிலும் இரண்டாம் பாதியில நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா திருமண முயற்சிகள் சாதகமாகும். காதலிக்கிறவங்களுக்கு காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்துல நீங்க காதலிக்கிற விஷயம் தெரிய வரலாம். இல்லைனா உங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உங்க காதலை சொல்றதுக்கு தயாராகலாம். ஆனாலும் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே கண்டிப்பா உங்க காதல் வெற்றியை கொடுக்கும். காதல் திருமணத்தை நோக்கி நகரும். சனியுடைய பார்வை ஜென்மராசியில இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் பய உணர்வு வரும். உங்க காதலை வீட்டுல சொல்லணும்னு நினைப்பீங்க, ஆனா கொஞ்சம் பய உணர்வு, தடுமாற்றம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தாரால ஒரு மாதிரி ப்ரெஷரான சூழல் உண்டாகலாம். நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராம இருக்கலாம், இல்ல அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராம இருக்கலாம். இப்படி ஆர்கியூமெண்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஸ்டார்டிங்ல கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனா எல்லாமே சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். காதலிக்கிறவங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. நான் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. தாய் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். அதையெல்லாம் பாசிட்டிவா மாத்துறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிதானத்தை கடைபிடிங்க. உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துக்க பாருங்க. அடுத்து இந்த மாதத்துல தந்தை தாய், தந்தை கிட்டையும் சரி தாய்கிட்டையும் சரி, தந்தை கிட்டையும் சரி தாய்கிட்டையும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். 4ஆம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியா ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால உங்களுடைய மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். மன உளைச்சலை கொடுத்துருவார். சில நேரங்கள்ல மன அழுத்தத்தை கொடுத்துருவார். நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு ஏதோ டிப்ரெஷனுக்கு போயிடுவீங்க திடீர்னு. எதையும் தெளிவா பிளான் பண்ண முடியலைங்கிற மாதிரியான மனநிலைக்கு தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல போவீங்க. பொதுவா 4ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டாலே உங்க மன வலிமை எப்படி இருக்குங்கிறத சோதிப்பார். புதுசு புதுசா மனசுல ஏதாவது தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்துல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, பெருமாள் கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. துளசி தீர்த்தம் அங்க கொடுத்தா அவசியம் அதை வாங்கி கொடுங்க, இல்ல வீட்லயே கூட ரெடி பண்ணி கொடுங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் புதாதித்ய யோகம் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால படிப்புக்கு மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்பு தான். இருந்தாலும் 4ஆம் இடத்துல வித்யாஸ்தானமான 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால படிப்புல கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். மனசு அலைப்பாயும், படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத நிலையை உண்டாக்கும். இன்னைக்கு படிக்கிறத நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடுவீங்க. இதுக்கும் ஒரு நல்ல தீர்வுன்னா துளசி இலை சாப்பிட்றது, துளசி தீர்த்தம் குடிக்கிறது, மனசை ஒருநிலைப்படுத்துறது, ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு யோகா, மெடிடேஷன், பிராணாயாமம் இதெல்லாம் பண்றது இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கொடுக்கும். முடிஞ்சா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த நேரத்துல ஞாபக மறதி பிரச்சனை ஒரு சிலருக்கு வந்து போகலாம். அடிக்கடி மறந்து மறந்து போகுதுன்னு ஒரு பிரச்சனையை நிறைய தனுசு ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து வைப்பீங்க. அதுக்கு பெஸ்ட் ரெமெடி நீங்க மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஃப்ரெஷ்ஷா மைண்ட்ல எதுவுமே நிற்கும். அடுத்து ஒரு சிலருக்கு கடன் தொந்தரவு, கடன் வாங்கி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி நிலையும் இருக்கும். ஒரு சிலருக்கு ஹெல்த் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, ஆனா உள்ள ஏதோ பண்ற மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. அல்லது மறைமுக எதிர்ப்பு, உங்க குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இல்ல உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க உங்க முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி முதுகுல குத்துறது, இந்த மாதிரியான மனிதர்களெல்லாம் உங்களை சுத்தியே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால எதிரிகள் சார்ந்த வகையில கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். உங்க கூட இருக்கவங்க எல்லாரையும் எல்லா நேரத்திலையும் முழுமையா நம்பாதீங்க. கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். தெய்வ வழிபாடு, குறிப்பா இஷ்ட தெய்வ வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். குறிப்பா விநாயக பெருமான் வழிபாடு, தோப்பு கரணம் போடுறது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இது சயின்டிஃபிக்காவும் ரொம்ப நல்லது இல்லையா? காதை பிடிச்சி தோப்பு கரணம் போடும்போது உங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா ரெஃப்ரெஷ் ஆயிடும். உங்க நரம்பு மண்டலத்தை ஆக்டிவேட் பண்ணி உங்க ரத்த ஓட்டத்தை ஆக்டிவேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிடுவீங்க. உங்களால முடிஞ்ச ஒரு 2 பேருக்காவது உணவு தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல மனநிறைவு கொடுக்கும். உங்க பிரச்சனைகளை தீர்க்கும். பசியோடு இருக்கவங்களுக்கு அவசியம் உணவு தானம் பண்ணுங்க. உங்க மனசை அமைதிப்படுத்தி ரிலாக்ஸா எந்த விஷயத்தையும் பண்ணுங்க. பாசிட்டிவான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.